மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள். மகாயுதி 200 இடங்களை தாண்டியது. பாஜக முன்னிலை வகிக்கிறது. MVA போக்குகளில் பின்தங்கியுள்ளது. மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் 2025. ஆரம்பகால போக்குகள் ஆளும் மகாயுதி 214 உள்ளாட்சி அமைப்புகளை முன்னிலை வகிப்பதை காட்டுகின்றன. எதிர்க்கட்சியான MVA தற்போது 49 அமைப்புகளில் முன்னிலை வகிக்கிறது. 288 நகராட்சி மன்றங்கள் மற்றும் நகர பஞ்சாயத்துகளில் வாக்கு எண்ணிக்கை நடந்து வருகிறது. மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல்களின் ஆரம்பகால போக்குகள் ஆளும் மகாயுதி 214 உள்ளாட்சி அமைப்புகள் முன்னிலை வகிப்பதை காட்டுகின்றன. பாரதிய ஜனதா கட்சி 118 அமைப்புகளும் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா 59 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. தேசியவாத காங்கிரஸ் கட்சி 37 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. எதிர்க்கட்சியான மகாராஷ்டிரா விகாஸ் அகாடி MVA தற்போது 49 அமைப்புகளில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் 32 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. 288 நகராட்சி மன்றங்கள் மற்றும் நகர பஞ்சாயத்துகளில் 253இல் வாக்கு எண்ணிக்கை நடந்துகிறது. மீதமுள்ள அமைப்புகள் முடிவுகள் காத்திருக்கின்றன. பிரகன் மும்பை நகராட்சி மற்றும் 28 பிற நகராட்சி நிறுவனங்களுக்கான தேர்தல் ஜனவரி 15ஆம் தேதி நடைபெறும் என்றும் அதற்கான முன்னோட்டமாக இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.